Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இன்றைக்கு அநேகர் வீடு இல்லாமல் ரொம்ப கவலைப்பட்டுட்டு வேதனையோடு இருக்கீங்க. எல்லாரும் சொந்த வீட்டில் வாழ்கிறாங்க, எனக்கு ஒரு வீடு இல்லையே, எனக்கு எப்போது வீடு கிடைக்கும் என்று நிறைய பேர் கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பிக்கிறது உண்டு. கர்த்தாவே எனக்கு எப்பப்பா வீடு கிடைக்கும்னு சொல்லிட்டு. இப்படி தான் நானும் ஒரு காலத்தில் வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ நான் ஒரு ஜெபம் பண்ண, ஆண்டவரே எனக்கு வீடு வேணும், ஆனால் வந்து எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் கிடையாது, எங்கேயும் போய் என்னால் கடனோ லோனோ எடுக்க முடியாது, ஏன்னா என்னை நம்பி யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க, எனக்கு அப்படி ஒரு ஷூரிட்டி கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, நான் உங்கள் பிள்ளை தானே, எனக்கு ஒரு வீடு வேணும், நீங்கள் எனக்கு தந்தீங்கன்னா அது எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு சொல்லி ரொம்ப ஆவலோடு நான் ஜெபம் பண்ணேன். அப்போ ஆண்டவர் வந்து எனக்கு சொன்னார், நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கூட நான் அந்த ஒரு வசனத்தை நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். 1 நாளாகமத்தின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 25வது வசனம். உனக்கு வீடு கட்டுவேன் என்று உன் தேவனாகிய நீர் உமது அடியான் செவி கேட்க வெளிப்படுத்தினீர், ஆகையால் உமக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ண உமது அடியானுக்கு மனதைரியம் கிடைத்தது. இப்படி ஒரு வாக்குத்தத்தம் எனக்கு கொடுத்ததுனால நான் என்ன பண்ண, தொடர்ந்து அதற்காக ஜெபிக்க ஆரம்பிச்சேன். அப்போ ஜெபிக்கும் போது நியூ இயர் வந்துருச்சு. ஆண்டவரே எனக்கு திருமண நாள் வரப்போகுது, அதுக்குள்ள எனக்கு ஒரு ரிசல்ட் கொடுங்க, ஏதாவது ஒரு பதில் கொடுங்க, நியூ இயர் வந்துருச்சு, இன்னும் ஒரு 6 மாசம்தான் இருக்குது, அதுக்குள்ள எனக்கு நீங்க ஒரு நல்ல பதில் கொடுக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கமா ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ எனக்கு ஒரு ஒரு வசனமா ஒரு ஒரு வசனமா நானே இதை செய்கிறவர், நானே காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு வாக்குத்தத்தங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்தாரு. ஒரு ஒரு ஜனவரி ஆரம்பிச்ச உடனே லோன் எடுக்கிறத குறித்து இது வரைக்கும் நாங்கள் பேசவே கிடையாது. என் ஹஸ்பண்டுடைய அக்கௌண்ட்லேருந்து ஒரு மெசேஜ் வந்தது. அதாவது வந்து பேங்க்லேருந்து, இந்த மாதிரி உங்களுக்கு லோன் வேணும்னா இந்த மாதிரி இதில் கிடைக்குது, பர்சனல் லோனு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் 2 பேரும் பேசிக்கிட்டோம். என்ன பேசிக்கிட்டோம்னா, இதெல்லாம் சும்மாப்பா ஸ்கேமாக இருக்கும், இதெல்லாம் நம்ம நம்ப வேணாம், இதெல்லாம் நம்பி போய் ஒரு வேளை அப்படின்னா நிறைய வட்டியாக இருக்கும், இதெல்லாம் நம்ம பார்க்க வேணாம், செய்ய வேணாம். இவர் என்ன பண்ணியிருக்கிறார், பேசிக்கிட்டே அதை ட்ரை பண்ணியிருக்கிறார் போல இருக்குது. உடனே கிளிக் ஆயிடுச்சு, ஃபியூ செகண்ட்ஸ்ல கிளிக் ஆயிடுச்சு. உடனே இவர் சொல்றாரு, நாங்கள் அதை பற்றி தான் பேசிட்டு இருக்கோம், சுவாரஸ்யமாக பேசிட்டு இருக்கிறோம். இவர் சொல்றாரு, இங்கே பாருப்பா, நான் சும்மா அதை அப்படியே உள்ளே போய் என்னதான் பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தேன், பார்த்தா கிரெடிட்டட்னு வருது, 4 lakhs கிரெடிட்டட்னு சொல்லிட்டு வருது, நம்பவே முடியல, ஆச்சரியமா இருக்குது, இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல பாருன்னு சொல்லி என்கிட்ட எங்கள் பசங்க கிட்ட எல்லாம் காமிச்சாரு. எங்களுக்கு பார்த்த உடனே ரொம்பவே ஆச்சரியமா போயிடுச்சு. சரி எதுக்கும் அக்கௌண்ட்டுக்குள்ள போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்டுக்குள்ள போனா 4 lakh கிரெடிட்டட்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. 4 lakhsன்னு ஃபுல்லாக அந்த அமௌண்ட் காமிக்குது. எங்களால் நம்பவே முடியல. அப்போ இது கர்த்தரே எனக்கு வாய்க்க பண்ணினதா? அந்த நேரத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை. நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து நாங்கள் வேகமாக காலி பண்ணி ஆகணும். அதுவும் ஒரு பக்கம். அப்போ நான் கேட்குறேன், ஆண்டவரே நான் வெளியே போகிறதும் போகிறேன், இந்த வீட்டிலேருந்து வெளியே போகிறதும் போகிறேன், போகிறது ஒரு சொந்த வீடாக இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், நான் திரும்பவும் ஒரு வாடகை வீட்டுக்கு போகணுமான்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு நான் ஜெபம் பண்ணேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த 4 lakhs வச்சு நாங்கள் என்ன பண்ணோம், போய் ஒரு இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கால் கிரவுண்டில் இடம் வாங்கினோம். வேக வேகமாக வீடு கட்ட ஆரம்பித்தோம். நாங்கள் அந்த அதே மாசத்துல அந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ஆண்டவர் எங்களுக்கு கிருபை பாராட்டினார். இன்னைக்கு நீங்கள் கூட எத்தனையோ பேர் எனக்கு வீடு வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுறீங்க. இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, பாதி வீடை கட்டிட்டு இல்லை பேஸ்மெண்ட் வரைக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கட்ட முடியலையேன்னு சொல்லி நிற்கிறீங்க. வசனம் சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் வரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வருகிறதுன்னு சொல்லிட்டு நீங்க ஜெபித்து பாருங்க. எனக்கு கொடுத்த தேவன் நிச்சயமா உங்களுக்கும் கொடுப்பாரு. என் கண்ணீரை கண்ட தேவன், என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டு எனக்கு பதில் கொடுத்த தேவன் நிச்சயம் உங்களுடைய பண தேவைகளை சந்திப்பார். நீங்க பாதியில விட்டிருந்தாலும் அதையும் கட்டி முடித்து தருவாரு. இல்லை நீ இடமே இல்லை நான் செஞ்சே ஆகணும்னாலும் எங்க இருந்தாலும் எப்படி ஆகலும் உங்களுக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்களை நோக்கி ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறாருன்னா வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாதவர். உங்களிடத்துல உங்க இருதயத்துல விழுத அந்த வார்த்தை, உங்களுக்கு வீடு கட்டுவேன், உங்களுக்கு அநேக நாள் ஆசையா இருக்கும், அநேக நாள் ஒரு கேள்வியா இருக்கணும், ஏன் எனக்கு மட்டும் சொந்த வீடு இல்லை, நான் எனக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை, இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த வார்த்தை உங்களை வந்து சேருது. அப்போ உங்களுக்கான காரியம் ஆயத்தமாகி கொண்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ நீங்க ரெடி ஆயிக்காங்க, அதற்காக தொடர்ந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. பரலோகத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை தூதர்கள் மூலமாக அனுப்பி கொண்டே இருப்பாரு. நீங்க அதை வைத்து என்ன பண்ணலாம், கட்டி முடித்து தேவனுக்கு சாட்சியா நிறுத்தலாம். இன்னைக்கு யாரெல்லாம் வீடு வேணும்னு ஜெபிக்கிறீங்க, யாரெல்லாம் கர்த்தரிடத்துல வீட்டுக்காக, இடத்துக்காக, பணத்துக்காக, லோனுக்காக நிக்கிறீங்களோ, உங்க எல்லாருடைய தேவைகளும் இன்றைக்கு சந்திக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறாரு. கர்த்தரை நோக்கி பாருங்க, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன் என்று தாவீதை பார்த்து நீங்க சொன்னீங்க. அதே போல எசப்பா இந்த ஜனங்களுக்கும் எப்பா இந்த வாக்குத்தத்தமானது நிறைவேறி தரும்படியாக உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வாக்குத்தத்தம் வாழ்க்கையில செய்து முடிக்கும்படியாக உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.